இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். மாத சம்பளம் வாங்குவோர் பலரும் செலவுகளை எப்படி திட்டமிடுவது மற்றும் எப்படி சேமிப்பது குறித்த சரியான விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கின்றனர். இவர்களுக்காகவே பணத்தை சரியான முறையில் செலவிடவும் சேமிக்கவும் உதவும் சிறந்த பத்து வழிகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடையுங்கள். நம்பர் ஒன், இந்தியாவில் உள்ள பலரும் மாத சம்பளத்திற்கு வேலை செல்பவர்கள்தான். இவர்களில் சிலர் வீட்டு செலவிற்காக சரியாக பட்ஜெட் போடாமல் பணத்தை தண்ணீர் போல செலவழித்து விடுகிறார்கள். மாத சம்பளத்தை சரியான முறையில் பட்ஜெட் போட்டு செலவழித்து சிக்கனமாக இருந்தால் எதிர்கால வாழ்க்கைக்கு அது பேருதவியாக இருக்கும். நம்பர் டூ, எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்காதீர்கள். கடன் வாங்கினால் மாதம் மாதம் வட்டி செலுத்தியே உங்களின் பாதி சம்பளம் தீர்ந்துவிடும். கடன் வாங்கும் அவசர சூழல் ஏற்பட்டால் தவிர மற்ற நேரங்களில் கடன் வாங்குவது நல்லதல்ல. நம்பர் த்ரீ, மாத சம்பளத்தை செலவிடுவதற்கு முன்னர் வீட்டு வாடகை, மளிகை செலவு, மருத்துவ செலவு, மின்சார கட்டணம் மற்றும் சில அத்தியாவசிய தேவைகளுக்கான பணத்தை தனியாக எடுத்து வைத்து கொள்ளுங்கள். செலவுக்கான இலக்கை தேர்வு செய்தால் வீண் செலவுகளை தவிர்த்து விடலாம். நம்பர் ஃபோர், சேமிப்பு பழக்கத்தை எவ்வளவு விரைவாக தொடங்குகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு பின்னாட்களில் நன்மை பயக்கும். மாத சம்பளத்தில் சிறு தொகையை வருங்கால சேமிப்புக்கு நிச்சயமாக பயன்படுத்துங்கள். நம்பர் ஃபைவ், எதிர்பாராத நேரங்களில் தேவைப்படும் நிதி பிரச்சனைகளை சமாளிக்க மாதந்தோறும் ஒரு தொகையை சேமித்து வையுங்கள். வேலை இழப்பு, மருத்துவம் மற்றும் விபத்து போன்ற சமயங்களில் இந்த தொகை பேருதவியாக இருக்கும். நம்பர் சிக்ஸ், நிதி மேலாண்மை திறனை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களின் மூலதனத்தை அதிகரிக்கவும் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் இது உதவும். பணத்தை எங்கு எப்படி செலவு செய்ய வேண்டும் எனவும் செலவின் முக்கியத்துவத்தையும் அறிந்து கொள்ளுங்கள். நம்பர் செவன், ஆடம்பர செலவுகள் எதையும் செய்யாதீர்கள். அத்தியாவசிய தேவைக்கும் ஆடம்பரத்திற்கும் இடையே உள்ள வேறுபாட்டை புரிந்து கொள்ளுங்கள். சொந்த வீடு என்பது அத்தியாவசியம், கார் வாங்குவது ஆடம்பர செலவு. ஆகையால் ஆடம்பர செலவுகளை தவிர்த்தாலே கடனில் சிக்குவதை ஓரளவு தவிர்த்து விடலாம். நம்பர் எயிட், மாதந்தோறும் உங்களால் முடிந்த சிறு தொகையை எளியவர்களுக்கு கொடுத்து உதவலாம்.
பிறருக்கு உதவுவதன் மூலம் இனம் புரியாத ஒரு மன நிம்மதி நிச்சயமாக கிடைக்கும். நம்பர் நயன், ஓய்வு காலத்திற்காக சிறு தொகையை சேமித்து வைத்து கொள்ளுங்கள். ஓய்வு பெற்ற பிறகு உங்களின் ஓய்வு நேரத்தை நிம்மதியாக கழிக்க இது உதவும். மேலும் இந்நேரத்தில் யாரையும் நம்பிடாமல் தைரியமாக வாழ முடியும். நம்பர் டென், மாதந்தோறும் பட்ஜெட் முறைப்படி செலவு செய்பவர்கள் நிதி சிக்கல்களை எளிதாக தவிர்த்து விடுவார்கள். பட்ஜெட் உங்களின் நிதி மற்றும் செலவு இலக்குகளை தீர்மானிப்பதால் கடன் பிரச்சனையின்றி நிம்மதியாக வாழலாம். என்ன நண்பர்களே, மேற்கண்ட பத்து வழிகளை நீங்கள் பின்பற்றினால் பணத்தை சிக்கனமாக செலவு செய்து சேமிக்கவும் முடியும். இன்றே உங்கள் சேமிப்பை ஆரம்பியுங்கள். எதிர்கால வாழ்க்கையை கவலையின்றி வாழுங்கள். வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.